கூட குற்றாலம் டூர் வந்திருந்தப்போ அருவி பக்கத்தில் ஒரு பொண்ணணி கதிரை கதிரை தூக்கிட்டு போறத பார்த்து அந்த பண்ண போறேன்னு நினச்சி சந்தேகப்பட்டேன் அதுக்கப்புறம் ஒரு நாள் காலேஜ்குள்ளே பூந்து ஒரு ஸ்டூடெண்ட் அண்ணி அடிக்கிறது பார்த்து உன்னை ரவுடி நினைச்சி போலீஸ்கிட்டையும் கம்ப்ளைண்ட் ஃப்ரெண்ட் கிருஷ்ணமூர்த்தி உன்னை பற்றியும் நீ உன் அண்ணனை படிக்க வைக்கிறத பத்தியும் சொன்னதை கேட்டு உன் மேலே மரியாதை வந்தது எங்க கெஸ்ட் ஹவுஸ்க்குள்ள நீ வந்துட்டு என்னைய கேள்வி கேக்குறியா உங்க கெஸ்ட் ஹவுஸா அப்போ சைதா சைலஜா என் அக்கா தான் உங்க அக்காவா ராஜா இது சிட்டி லைஃப் இன்னைக்கு நம்ம நாட்டுல இருக்கிற டாக்டர்ஸ் லாயர்ஸ் போலீஸ் இப்படிதான் இருக்காங்க ஒரு நாய் கூட தெரு முனையில இருக்கிற குப்பை தொட்டில யாரோ போட்ட எச்சலையை சாப்பிட்டு அந்த தெருவிய காவல் காக்குது ஆனா எங்க அண்ணனுங்க சின்ன வயசா இருக்கும் போது அந்த பாட்டி கையால சோறு வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க பேத்திய கொண்டு அனாத நடு தெருவில் தூக்கி போட்டானுங்க அந்த நன்றிய மறந்த மூணு பேரையும் திருத்த போறீங்களா திருத்தறதெல்லாம் ஓல்டு ஸ்டைலம்மா அம்மா தான் லேட்டஸ்ட் ஸ்டைல் அவனுங்களை நோண்டி நொங்கெடுத்து கிண்டி கிழங்கு எடுத்து கிடஞ்சி பருப்பு எடுத்து மூணு பேரையும் குணியை வச்சு குதிரை ஓட்டல நான் எங்க அப்பா கற்பூர பாண்டிக்கும் என் ஆத்தா பாண்டியம்மாளுக்கும் பிறக்கல ஆஃபீஸர்களை கைகொள்ள போட்டுக்கிட்டு கார்ப்பரேஷனுக்கு சொந்தமான இந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஐம்பது வருஷமா ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க உங்க ஹை ஸ்கூல் மேல ஹை கோர்ட்ல கேஸ் போட்டா உங்க ஸ்கூலுக்கு சீல் வச்சிருவாங்க அப்படியே செஞ்சிடாதீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன் நீங்க ஒன் சி கொடுத்துருங்க மினிஸ்டர் கிட்ட பேசி தொண்ணூத்தொன்பது வருஷத்துக்கான லீஸ் அக்ரிமெண்ட் நான் வாங்கி கொடுத்துறேன் எது வந்தாலும் சார் இது டான்ஸ் ரிகர்சல் நீங்க வர சொன்னீங்க வேற எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே காணுமே இன்னைக்கு ரிகர்சல் உனக்கு மட்டும் மட்டும்தான் எனக்கு இதெல்லாம் வேண்டாம் சார் குடிமா சும்மா குடிமா ஆ Nei!

கடைசியா கேட்டானா சொல்லுங்க சொல்லு சோப்பா தானே கருப்பா தானா நட்டா இருந்தா குட்டியா இருந்தானா குண்டா இருந்தா உள்ளியா இருந்தா அவ கடைசியா ஹெல்மெட் கழட்டும் எனக்கு கண்ணு தெரியலடா கண்ணு தெரியலையா அவன் எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கான் சூப்பர்மேன் மாதிரி வந்து சுத்தி சுத்தி அடிச்சுட்டு ஈமான் மாதிரி போயிருக்கான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் என்ன கேட்காம யாரும் வெளியே போக கூடாது இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க கையில கிடைச்சா நீங்க ஷூட் பண்ண கூடாது

நான் உன்ன தூக்கி போட்டு மிதிப்பேன் நான் கோட்டுக்கு போறது என்ன கொம்புனால தடுக்க முடியா ஏய் தையல் தையனை குதிக்காதுடா தையல் பிரிஞ்சிட போகுது டேய் பொறுக்கி நேத்து நைட் நீ ஸ்கூல்ல பண்ண கேடித்தனத்தை சீடி பண்ணி வச்சிருக்க அத ஆயிரம் காப்பி போட்டு பர்மா பஜார்ல கூவி கூவி விக்கப் போற அவசரப்பட்டு போட்டு எந்த முடிவும் பண்ணிடாத ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு நீ நீயே சொல்ற வரைக்கும் கோர்ட்டு வாசல் பக்கம் தலை வச்சு கூட போட மாட்டேன் ப்ளீஸ்

என்ன நமிதா மூணு மணி நேரமும் ஊசி போட ட்ரை பண்ற நேரமே கிடைக்கல அப்படியா இப்போ எப்படி டாக்டர் என்ன காப்பாத்து டாக்டர் என்ன காப்பாத்துக்க டாக்டர் பிளீஸ் சொல்லுங்க டாக்டர் எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆனா உடனே துபாய்ல வேலை கிடச்சங்கறதுக்காக நான் போயிட்டேன் போன மாசம் தான் வந்தேன் என் பொண்டாட்டிகிட்ட என்னால போக்குவரத்து சரியா வச்சுக்க முடியல பார்த்தாலே தெரியுது ஓடி ஓடி சம்பாரிச்சு சொத்து நிறைய சேர்த்து வச்சிருக்கேன் அத உட்காந்து அனுவதைக்கு ஒரு வாரிசுல்லாம போய்டும் கூட பயமா இருக்கு மெயின் போர்டு அவுட் ஃபியூஸ் கரையில மாத்திரலாம் இப்போலாம் இதுக்கு அட்வான்ஸ நிறைய மெடிசின் வந்துருக்கு நீங்க போய் மூணாவது வாடலில் படுங்க உங்களுக்கு ஊசி போடுவாங்க டாக்டர் லைட் எரி டாக்டர் ஹண்ட்ரட் வாட்ஸ் வால் மாதிரி பிரகாசமா எரியும் டைவே நன்றி ரீசன் ஐயோ மீஸ் கெட் நர்ஸ் டாக்டர் மூணாவது வாடலில் இருக்கிற பேஷண்டுக்கு இந்த இன்ஜெக்ஷனை போடுங்க ஓகே டாக்டர் டேய் ராஜா ஒன் ஹவர் அப்படியே தப்பிச்சு பேரு